தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். நம்முடைய சக்தியை நாம் உணர்வதில்லை. நமக்கு எவ்வளவோ சக்தி இருக்கு. இது வந்து ஒருத்தரால செய்ய முடியுது, நம்மளால செய்ய முடியல நாமே நினைத்துக் கொள்வோம். பழக்கப்பட்ட வேலைகள் மட்டுமே செய்து கொண்டு எப்ப பாரு ஒரே வேலை செய்வோம். வேற ஏதாவது வேலை செய்ய எனக்கு தெரியாது, எனக்கு வராது, இந்த வயசுக்கு அப்புறம் நான் கற்று கற்றுக்கொண்டு என்ன செய்ய போகிறேன், என்னால முடியாது, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே இருப்போம். செக்கு மாடு போல் ஒரே இடத்துல செக்கு மாடு சுற்றி கொண்டு இருப்பது போல் ஒரே வேலையை செய்து கொண்டு இருப்பதால் தான் நம்மளுடைய திறமையை நாம் கண்டு கொள்வதில்லை. கண் நிறைய பேருக்கு எவ்வளவோ திறமைகள் இருக்கும், அதை அவர்கள் வெளிக்கொணர முடியாமல் செய்கிறார்கள். ஏன் கேட்டால் ஒரு சோம்பேறித்தனமான ஒரு வாழ்க்கை, ஒரு உற்சாகம் இல்லாத வாழ்க்கை. யோசிச்சு பாருங்க, சில பேர் சொல்லுவாங்க ரொம்ப போர் அடிக்குது, டெய்லி செஞ்ச வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு எத்தனை பேர் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? டெய்லி சமைக்கிறேன், எனக்கு போர் அடிக்குது, டெய்லி ஒரே காத்தால எழுந்தா ராத்திரி வரைக்கும் ஒரே செக்கு மாடு மாதிரி வேலை செய்யறேன் அப்படின்றது நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஏன் நம்மை நாமே மாற்றிக்கொள்ள வேண்டும்? எந்த ஒரு ஆள் ஆளும் வெளியில இருந்து வரமாட்டாங்க நம்மளை மாற்றிக்கொள்வதற்கு. நாமே நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். வேறு வேறு விஷயங்களில் நம் மனதை ஈடுபட செய்ய வேண்டும். எல்லோராலும் கற்றுக்கொள்ள முடியும். இதை புரிஞ்சுக்கணும். எந்த வயதிலும் கற்றுக்கொள்ளலாம். மூளை நாம் இறக்கும் வரை வேலை செய்யும். நிறைய பாட்டு கத்துக்கோங்க, தையல் கத்துக்கோங்க, இந்த புத்தகங்கள் வாசிக்க கத்துக்கோங்க, பேச கத்துக்கோங்க. இன்னைக்கு வந்து நான் ஒரு பத்து நிமிஷம் நான் வந்து இந்த புக்கு படிச்சிருக்கேன், இந்த புக்கை பத்தி நான் யார்கிட்டயாவது ஷேர் பண்ணேன் அப்படின்னு சொல்ல கத்துக்கோங்க. நிறைய கேளுங்க, நிறைய நல்ல விஷயங்கள் பாருங்க. வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், உற்சாகமாக இருக்கணும். எப்பயுமே ஒரு சோம்பேறித்தனமாக நாம் இருக்கு இருப்பது என்பது நம் ஆற்றலை குறைக்கும். அதனால் நமக்கு நம்மளுடைய திறமைகள் வெளிக்கொண்டு வருவது நம்மளுடைய பொறுப்பு. செல்ஃப் அப்ரிசியேஷன், சுய பாராட்டுதல். நான் நல்லா செய்வேன், நான் இதை கத்துக்கிட்டேன், நான் பெஸ்ட்டை என்னால் கொடுப்பேன், முயற்சி செய்வோம். முயற்சி செய்யும் பொழுது வாழ்க்கை உற்சாகமாக இருக்கும். அப்ப என்ன பண்ணுவோம்? ஒரே வேலையில் இல்லாமல் பல வேலைகளில் ஈடுபடும் போது மனம் சந்தோஷமாக இருப்பதை காணலாம். தொடர்ந்து தியானம் செய்து இந்த மாதிரி ஒரு ஞானத்தை பெறலாம். நன்றி.